Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
அஸ்ஸலாமு அலைக்கும் நேயர்களே, மற்றொரு இலக்கிய மஞ்சரியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நிகழ்ச்சிகளை கேட்டு பல்வேறு வழிகளிலும் கருத்துக்களை தெரிவித்த அனைவருக்கும் எமது நன்றிகள். உங்களது ஆக்கங்களையும் நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களையும் எழுதுங்கள். முகவரி: தயாரிப்பாளர், இலக்கிய மஞ்சரி, முஸ்லிம் சேவை, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், தபாற்பட்டி இலக்கம் ஐந்து ஏழு நான்கு, கொழும்பு. நிகழ்ச்சியின் முதல் அம்சமாக வருவது நூலகம். காத்தான்குடி நவ இலக்கிய மன்ற வெளியீடாக நம்மை வந்தடைந்திருக்கிறது எம் எம் ஜுனைதீன் எழுதிய கவிதைகளின் தொகுப்பு ஒரு கூண்டின் ஆதங்கம். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இன்னும் மனிதர்களாக என்ற ஒரு கவிதை தொகுதியை தந்த ஜுனைதீன் ஒரு கூண்டின் ஆதங்கம் என்ற அவரது நூலில் அறுபத்தெட்டு பக்கங்களில் முப்பத்தி இரண்டு கவிதைகளை தந்திருக்கிறார். காத்தான்குடி நவ இலக்கிய மன்றத்தின் செயலாளராக இயங்கி வரும் ஜுனைதீனை மூத்த தலைமுறையின் இளைய தலைவர், இளைய தலைமுறையின் மூத்த கவிஞர் என்கிறார் பாவலர் சாந்தி முஹைதீன். நூலுக்கு அணிந்துரையை கலாநிதி சீனா யோகராசாவும் வாழ்த்துரையை கவிஞர் டி எல் ஜௌஃபர் கானும் வழங்கியுள்ளனர். அவரது நூலிலிருந்து நான் செத்தால் நீ வாழ்வாய் என்ற தலைப்பில் இடம்பெற்ற கவிதை இது.
நான் மரணித்து போக வேண்டும். வாழ்ந்தது போதும். அனுபவித்து அரசாண்டு அடாவடித்தனங்கள். நான் மரணித்து போக வேண்டும். வாழ்ந்தது போதும். அனுபவித்து அரசாண்டு அடாவடித்தனங்கள் பண்ணி அட்டகாசங்கள் புரிந்து அடுத்தவர் மனங்களை கெடுத்து புண்படுத்தி மாறாத வடுக்களையும் தீராத பிணிகளையும் கொடுத்து தொந்தரவு செய்த நான் மரணிக்க வேண்டும். இந்த உலகில் நான் செய்த, செய்து கொண்டிருக்கின்ற, செய்யவிருக்கின்ற செயல்கள் அனைத்தும் மனங்களிடமிருந்து மரணிக்க வேண்டும். உலகிலே ஜீவிக்கும் அனைத்தும் மத, இன, நிற, மொழி இவைகளுக்கு அப்பால் நின்று மனித மனங்களில் குடிகொண்டிருக்கின்ற நான் எனும் அற்ப எண்ணம் மரணிக்க வேண்டும். நீ செம்மையாய் செழிப்புகளோடு நிம்மதி பெற்று கவலைகள் மறந்து சங்கடங்கள் இல்லாது என்றும் வாழ வேண்டுமெனில் உன்னில் குடிகொண்டு குழப்பங்களை தருகின்ற நான் இல்லாமல் போக வேண்டும். அகங்காரம், ஆணவம், செருக்கு, தலைக்கணம் இவைகளை கொண்ட நான் செத்தால் நீ வாழ்வாய்.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் விருந்தினர் பக்கம். ஹிலால் முஸ்தபா தமிழகத்து முஸ்லிம் படைப்பாளிகளில் பெரும் சிறப்புக்குரியவர். ஆய்வாளர் ரிஃபாயி அவர்களின் புதல்வர். எழுத்து வல்லமை மிக்கவர். புகழ்பூத்த மணிவிளக்கு சஞ்சிகையின் ஆசிரியர்களில் ஒருவராக கடமையாற்றியவர். தன்னடக்கம் கொண்ட தகையாளர். அவருடைய எப்போதோ கொட்டிய மழைத்துளிகள் என்ற தலைப்பிலான அழகிய கவிதையொன்றை அவரது வலைத்தளத்திலிருந்து பெற்று லண்டனில் இருக்கும் ஒலிபரப்பாளரான ஷைபா பேகம் மாலிக் அவர்களுக்கு அனுப்பினோம். ஷைபா பேகம் மாலிக் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் அந்த கவிதையை நமக்கு பாடல் வடிவிலாக்கி அனுப்பியிருக்கிறார். அந்த பாடலை இப்போது கேட்டு பார்க்கலாம்.
நான் ஒரு கேள்வி எழுப்புகிறேன், அதை நாயகம் பெயரால் அனுப்புகிறேன். நீ ஒரு பதிலை சொல்லிவிடு, அந்த நினைவில் என்னை. நான் ஒரு கேள்வி எழுப்புகிறேன், அதை நாயகம் பெயரால் அனுப்புகிறேன். நீ ஒரு பதிலை சொல்லிவிடு, அந்த நினைவில் என்னை மிதக்க விடு. அழுது கேட்டும் கிடைக்கவில்லை, உன் ஆணை இன்னும் பிறக்கவில்லை. விழுந்து சாக மனமுமில்லை, அது வீணர் வழக்கம் எனக்கும் இல்லை. நான் ஒரு கேள்வி எழுப்புகிறேன், அதை நாயகம் பெயரால் அனுப்புகிறேன். நீ ஒரு பதிலை சொல்லிவிடு, அந்த நினைவில் என்னை மிதக்க விடு. மனித பொறுமை கடந்துவிடும், என் மனதின் குமுறல் உடைத்துவிடும். இனியும் கருணை மறுப்பதென்றால் என் இறைவா என் உயிர் துடித்துவிடும். கேட்டால் தருவது தருமமல்ல, நான் கெஞ்சி கேட்பது புதுமையல்ல. ஆட்டம் முடியும் எல்லை வரை நீ அருளை மறுப்பது நியாயமல்ல. நான் ஒரு கேள்வி எழுப்புகிறேன், அதை நாயகம் பெயரால் அனுப்புகிறேன். நீ ஒரு பதிலை சொல்லிவிடு, அந்த நினைவில் என்னை மிதக்க விடு. பிடரி நரம்பின் பக்கத்தில் உன் பீடம் இருப்பதை நான் அறிவேன். இடரோ துயரோ எதுவரினும் அது எனக்குள் இருப்பினும் கவலை இல்லை. இறைவா உன்னை பணிகின்றேன், இனி எதுவும் வரட்டும் துணிகின்றேன். நிறைவோ குறைவோ வெறுப்பில்லை, நீ நினைத்ததே நடக்கும் மறுப்பில்லை. நான் ஒரு கேள்வி எழுப்புகிறேன், அதை நாயகம் பெயரால் அனுப்புகிறேன். நீ ஒரு பதிலை சொல்லிவிடு, அந்த நினைவில் என்னை மிதக்க விடு. புத்தகம் ஆயிரம் படித்து விட்டேன், என் புத்தியால் அதனை பிடித்து விட்டேன். செத்ததும் எதுவும் தொடர்வதில்லை, என் சிந்தனை அங்கே படர்வதில்லை. சொட்டு துளியில் படைத்து விட்டாய், உன் சுவனம் வரைக்கும் அழைத்து விட்டாய். கெட்டு தொலைவது விதியும் இல்லை, உன் கிருபை காக்கும் தடையுமில்லை. முகமதென்னும் ஒளிப்பிழம்பு அதன் முன்னே கிடக்கும் சிறு துரும்பு. எமக்கு குறைவு வருவதில்லை, இந்த ஈமான் கணக்கு முடிவதில்லை. நான் ஒரு கேள்வி எழுப்புகிறேன், அதை நாயகம் பெயரால் அனுப்புகிறேன். நான் ஒரு கேள்வி எழுப்புகிறேன், அதை நாயகம் பெயரால் அனுப்புகிறேன். நாயகம் பெயரால் அனுப்புகிறேன்.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் கருத்து வழி. லரீனா அப்துல் ஹாக் கவிஞர், கலைஞர், எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர் என்ற பன்முக ஆளுமை. தனதும் குடும்பத்துடன் தானும் நண்பியும் ஓய்வுக்காகச் சென்ற இடத்தில் கடந்த காலத்தை அசை போட்டு மகிழ்ந்துவிட்டு திரும்பியதும் தோன்றிய தனது மன ஓட்டத்தை முகநூலின் தனது பக்கத்தில் பதிவு செய்திருந்தார். அந்த பதிவிலிருந்து ஒரு பகுதி இது.
எங்களூர் சிங்கள மக்கள் பெரும்பான்மையாக வாழும் ஊர். ஆண்களும் பெண்களுமாய் ஸ்கூல் பஸ்ஸில் ஏற எல்லோரும் ஒரே இடத்தில் வந்து சேரும்போது ஒரு முகம் மலர்ந்த புன்னகையோடு ஒருவருக்கொருவர் ஒரு ஹாய், ஒரு குட் மார்னிங், சில போது கொஹமத சொல்வதோடு எங்கள் உரையாடல் முற்று பெற்றாலும் கூட அங்கே ஒரு இனந்தெரியாத ஆத்மார்த்தம் ஒளிந்திருந்தது. எங்கள் வெள்ளை பர்தா அவர்களை ஒருபோதும் உறுத்தியதில்லை. அவர்களின் அடையாளம் எங்களை பயமுறுத்தியதில்லை. நாங்கள் வர தாமதமானால் எங்களுக்கு சீட் பிடித்து வைக்கப்பட்டிருக்கும். அனாவசியமான ஒரு கேலி இருக்கவில்லை. அடுத்த ஊர் பையன்கள் ஏதும் சொன்னாலும் முறைத்து பார்த்து அவர்களை அடக்க துணிந்தார்கள். எங்களூர் பெண் பிள்ளைகளின் மரியாதையை காப்பது எங்கள் பொறுப்பு என்ற உணர்வினாலோ என்னவோ மிகுந்த கண்ணியத்தோடு நடந்து கொண்டார்கள். நாமும் சக மனுஷியாய் மிகுந்த சுதந்திர உணர்வோடும் அச்சமற்று இயல்பாகவும் இருக்க முடிந்தது. வருடங்கள் எத்தனையோ கடந்து போனாலும் கூட ஊருக்கு போகும்போது மிகவும் அரிதாய் எதிர்கொள்ள நேரிட்டாலும் இயல்பான பழைய புன்னகையோடு நலம் விசாரித்து நகர்ந்து செல்ல முடிகிறது நம்மால். இதையெல்லாம் மிகுந்த நெகிழ்ச்சியோடு மீட்டு பார்த்து கொண்டோம். ஆனால் இப்போதைய நிலை என்ன? இப்போதோ இரண்டு வகையான மாற்றங்களை நாம் காண முடிகிறது. அவை குறித்த கேள்விகள் எங்கள் மனதை ஆக்கிரமிக்க தவறவில்லை. பள்ளி பருவத்தினராயினும் ஆண் பெண் என்ற பால்மை வேறுபாடுகளுக்கு அப்பால் எந்த விகல்பமும் இன்றி இயல்பாய் பழக முடியாத அளவு சூழல் என்று மாறிப்போயிருக்கிறது. ஏன் இந்த நிலை? எந்தவிதமான விகல்பமுமின்றி உடன் பயிலும் பயணிக்கும் பெண்ணை சக தோழியாய் சகோதரியாய் பார்ப்பதற்கு பதிலாக உடலை மையப்படுத்தி இரட்டை அர்த்த கேலி பேசும் அளவுக்கு பள்ளி பருவத்து சிறுவர்கள் மனதில் விஷம் வைத்தது யார்? எது? எல்லா சுகதுக்கங்களின் போதும் நான் நீ என்று பங்கு கொண்ட நமது சமூகங்களுக்கு இடையிலான இடைவெளியும் ஐயமும் அச்சமும் நிலை கொண்டு நீண்டு செல்ல காரணம் என்ன? தனித்துவம் காத்தல் என்ற பெயரில் நாமே நம்மை சுற்றி வேலிகளை எழுப்பிவிட்டோமா? சக மனிதரை மனிதராய் பார்க்கும் பார்வையை மாற்றி அவர்களின் இன மத அடையாளங்களுக்கு ஊடாக மட்டுமே பார்க்கும் மனப்பாங்கை வளர்த்து கொண்டோமா? ஒரே ஊரவராய் அயலவராய் இருந்த நமக்கிடையில் நாம் பிறர் என்ற பிரிகோடு எப்படி உருவானது? அவர்களின் விழாக்களில் நாமும் நமது பெருநாள்களில் அவர்களும் சகோதரர்களாய் பங்கு பற்றி மகிழ்ந்த காலங்கள் எவ்வாறு தொலைந்து போயின? எங்கள் உறவுகளின் மையத்துக்களை சந்தூக்கில் சுமந்து செல்லும் போது அவர்களும் கூடவே பள்ளிவாசல் மையவாடி வரை உடன் வருவதும், அவர்களின் மையத்து பெட்டிகளை இடுகாடு நோக்கி சுமக்கும் போது எங்கள் சகோதரர்கள் உடன் செல்வதுமான அந்த அந்யோன்யம் எப்போதிருந்து அந்நியமாகிப் போனது? புரிந்துணர்வோடும் சகஜமாகவும் பேசி பழகிய நமது சமூகங்களுக்கிடையில் பேச்சுவார்த்தைகள் அருகி எட்ட இருந்தபடி சற்று எச்சரிக்கையோடு நகர்ந்து செல்லும் போக்கு எப்படி தோன்றி வளர்ந்தது? இதையெல்லாம் மாற்றும் வழிதான் என்ன? விடை தெரியாத, ஆனால் விடை காணப்பட வேண்டிய பல வினாக்களை சுமந்தபடி அவரவர் வீடு நோக்கி விரைந்தோம்.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம் நேயர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து குரல் கொடுத்தவர் கொழும்பு பல்கலைக்கழக கணினிக் கல்லூரி மாணவி சஹானியா அபுபக்கருடன் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன்.